கட் ஆன் பண்ணிட்டியா? Hi guys, welcome back my channel. நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த காய் வந்து என்னங்கிறதுக்காக நான் கேட்டிருந்தேன். நிறையா பேர் நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சில பேர் வந்து இதை வந்து நார்த்தங்காயின்னு சொல்லியிருந்தீங்க. இது எப்படி நார்த்தங்காய் மாதிரி இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து பலாக்காய் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கிண்ணம் கீழே இறங்கி பலாப்பழம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது பலாப்பழம்லாம் கிடையாது. ஒரு சிஸ்டர் வந்து சங்கீதான்னு ஒரு சிஸ்டர் வந்து இது பழுவக்காயின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது கரெக்டு தான். இது நம்ம ஊர் வழக்கப்படி, பேச்சு வழக்கப்படி இது வந்து பழுவக்காயின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இதோட உண்மையான பேர் வந்து பழு பாவற்காய். இது வந்து பாவக்காய் இன வெரைட்டி தான் இது. இது வந்து பாவக்காய்னா கசக்குள்ள, மினி பாவக்காய், பாவக்காய்லாம் கசக்கும். பட் இது கசக்காது. நம்ம வந்து நார்மலாக வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். இதில் நிறையா இருக்குது இந்த காய். இது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் காய்க்கும். இங்கே பாருங்க, இது வந்து சீசன் இந்த இந்த நவம்பர் டிசம்பரில் மட்டும்தான் இது வந்து காய் வரும். மற்றபடி இது வந்து காய் வராது. இது எங்கே விளையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் அதிகமாக விளையும். அந்த மலை அடிவாரத்தில் தான் விளையும். அவங்க வந்து இது வந்து கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவாய்க்கு போகுதான். பட் இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து சும்மா கிடச்சிருக்கு. இந்த செடியில் வந்து ஒரு விதை மட்டும் எங்கள் மாமா போட்டு விட்டுருந்தாங்க. அது வந்து வந்துடும். வருஷம் வருஷம் வந்து காய்ச்சிட்டு அது அப்படியே பட்டு போயிடும். இதில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக ப்ரெஷருக்கு, லோ ப்ரெஷருக்கு, சுகருக்கு நிறையா நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுள்லேயே பழு பாவற்காயோட பெனிஃபிட்ஸ்ன்னு போட்டிங்கன்னா நிறையா வரும். பட் இது ஒரு சிஸ்டருக்கு வந்து நான் கரெக்டாக சொல்லியிருந்தாங்க, நான் கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் சங்கீதா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் வந்து கமெண்டில் பின் பண்ணுறேன். அந்த ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கிஃப்ட் உங்கள் வீடு தேடி வந்துடும். பட் இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பழு பாவற்காய் இது வந்து முள்ளு முள்ளாக தான் தெரியும். தெரியுதா நல்லா? முள்ளு முள்ளாக தான் இருக்கும். இதோடது பாவக்காய் மாதிரி, மினி சைஸ் பாவக்காய் மாதிரி தான் இருக்கும். பட் வந்து விதை எல்லாமே பாவக்காய் விதை மாதிரி தான் இருக்கும். ஆனால் கசக்காது. நம்ம நார்மலாகவே கடிச்சு சூ பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் மட்டன் சமைக்கிறதுக்கு பதிலாக இதை சமைச்சுனீங்கன்னா மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நான் வந்து இதை பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த காய் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.